இன்று நாம் மத்தேயு திருத்தூதர் நற்செய்தியாளர் திருவிழாவை கொண்டாடுகிறோம். இன்றைய வாசகங்கள் முதல் வாசகம் என்றும் நற்செய்தி வாசகம் என்றும் இருந்தாலும் இது விளக்கும் பொழுது கொஞ்சம் அதிக நேரம் பிடிக்கலாம். இருந்தாலும் சுருக்கி கூற பார்ப்போம். இறை மக்களை ஆயத்தப்படுத்தவும் தம் மறை உடலை கட்டி எழுப்பவுமே கிறிஸ்து எங்களை ஏற்படுத்தினார். இது பவுல், திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் 4வது அதிகாரத்தில் 1 முதல் 13 வரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை வரிசையாக பார்த்துருவோம். ஆண்டவர் பொருட்டு கைதியாக இருக்கும் நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன். இப்போ ஆண்டவர் பொருட்டு கைதியாக இருக்கும் நான் அப்படின்னா என்ன? ஆண்டவருக்காக ஏதோ சிறையில் இருந்தாருன்னு இல்லை. இது ஆண்டவர் பொருட்டு கைதியாக இருக்கிறார், எந்த சூழலில் இருக்கிறார் என்பதை தான் அடுத்து விளக்குகிறார். என்ன விளக்குகிறார் என்றால், நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவியருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள். ஒரு வசனத்துல இவ்வளோ கருத்தை திணிச்சிடுறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அதை சரியாக பார்க்கணும். நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அழைப்பு கடவுள் விடுக்கிறார். இது குறித்து நாம் ஏற்கனவே கொஞ்சம் விரிவாக பார்த்துருக்கிறோம். அழைப்புனா என்ன? அழைப்புனா அதான், அவர் குடும்பத்தில் சேர்வதற்காக நம்ம எல்லாம் அழைக்கிறார். ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக அழைக்கிறார். பின்னாடி பார்க்கிறோம். எல்லாரையும் குருக்களாக வர வேண்டும் என்று அழைக்கவில்லை, எல்லாரையும் ஆயர்களாக வர வேண்டும் என்று அழைக்கவில்லை. அப்படி எல்லாரையும் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக அழைக்கிறார். இப்போ இந்த அழைப்பு எப்படி அமைகிறது இங்கே லைட்டாக சொல்லிடுறாங்கன்னா திருப்பி அங்கே வரும்போது ரிப்பீட் ஆகும். இருந்தாலும் இப்போ சொல்லிவிட்டு அப்போது சொல்ல எளிதாக இருக்கும். அழைப்பு என்றால் என்ன? எப்போ நாம் அழைக்கப்படுகிறோம்? நாம் உலகத்தில் படைக்கப்படும் பொழுதே அழைக்கப்படுகிறோம். மண்ணாக இருந்த நாம் நம்மை ஒரு மனிதனாக கடவுள் உருவாக்கும் பொழுது என்ன செய்கிறார்? என்ன செய்கிறார் என்றால், எப்பா உன்னை நான் ஒரு மனிதனாக உருவாக்கினால் நீ என் குடும்பத்தில் சேர்வாயா என்று கேட்கிறார். சரியா? என் குடும்பத்தில் சேர நீ விருப்பமா என்று அந்த அழைப்பை கேட்கிறார். அப்பொழுது யாரெல்லாம் நான் சேர்ந்து கொள்கிறேன் என்று சொல்கிறார்களோ அவர்களை மட்டும்தான் படைக்கிறார். அதான் அந்த ஓமையில பார்த்தோம்.
ம்.
விதை இப்போ இந்த ஓமையில, களைகள் ஓமையில இல்லை நல்ல விதைகளாக தானே விதைத்தீர், இப்ப களைகள் காண்பது எப்படி என்று கேட்கும் பொழுது அது பகைவனுடைய வேலை என்று சொன்னார் அல்லவா
ம். ஆ. ம். ம்.
ஆமாம்,
அந்த ஒரு ஓமையில்.
ம்.
அதில் தான் நாம் தெரிந்து கொள்கிறோம் என்னன்னா, எல்லோருமே நல்ல விதைகளாக தான் படைக்கப்படுகிறார்கள்.
ம்.
அப்படின்னா என்ன? எல்லோருமே கடவுளின் குடும்பத்தில் சேருகிறேன் என்று சொல்லிதான் இங்கே மனிதர்களாக படைக்கப்படுகிறார்கள்.
ம்.
அதனால் நல்ல விதைகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தான் இங்கே படைக்கப்படுவதால் இந்த உலகத்தில் பிறந்திருக்கும் ஒவ்வொருவருமே அழைப்பை பெறுகிறார்கள். அப்ப எல்லாரும் ஏன் கத்தோலிக்கராகவே பிறந்திருக்க வேண்டியதானே, எல்லாரும் தான் நான் குடும்பத்தில் சேர்ந்துக்கிறேன்னு சொல்றாங்களே அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கணும் இல்லையா?
ம். ம். யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. முதல்ல கடவுள் குடும்பத்துல சேர.
யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. சரி, எல்லாருமே சரின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
எல்லாம் சரின்னு சொன்ன பிறகு ஏன் வெவ்வேறு இதில் ஒருத்தர் வந்து கத்தோலிக்கராக பிறக்கிறதுனால அவர் வந்து ஜெயிச்சிடறாரு, இன்னொருத்தர் வந்து கத்தோலிக்கர் இல்லாமல் வேற மதத்தில் பிறக்கிறதுனால அவருக்கு அது தெரியாதுல்ல, அந்த உண்மை தெரியாதனால அவர் தோற்று தானே போவார்.
ம். ம். ஆமா.
அது எப்படி நியாயமாகும்?
அப்ப என்ன பண்றது?
அது சாத்தான் செய்கிற வேலை.
அதான் அந்த சாத்தான் செய்கிறப்ப அது எப்படி நியாயமாகும்?
இப்ப அவங்களுக்கு நற்செய்தி.
சாத்தான் என்ன செய்கிறான்?
சோதனை கொடுக்குறான், அதை ஜெயிக்கணும்.
அதான் என்ன சோதனை, எப்படி சோதனை?
அவங்களாம் கடவுள் பிள்ளை ஆகாம உலகத்தை காட்டி அவன் மயக்கிறான், போகக்கூடாது.
அப்படி இல்லை. அழைப்பு நேரத்தில் சாத்தான் அங்கே இருக்கிறான்.
ம்.
படைப்பதற்கு முன்பு சாத்தான் தான் அங்கே கேட்கிறான்.
ம். ம். ம்.
என்ன கேட்கிறான்?
ம்.
உங்கள் பிள்ளை
எப்படி ஒவ்வொரு சோதிக்க வேண்டும் என்று கடவுளிடம் கேட்கிறான்.
ம்.
எப்படி வந்து இந்த மண்ணை
ம்.
ஆ
மனிதனாக படைத்தால் அந்த மனிதன் தோற்று போவான்.
ம்.
அந்த மண் ஆக்சுவலாக அந்த நேரத்தில் அந்த மண் எப்படி தோற்று போகும் என்று சாத்தான் கணிக்க வேண்டும்.
ம். ம்.
அதனால் என்ன செய்வான்? ரொம்ப கடவுள் மீது ரொம்ப அதீத பக்தியும் அன்பும் இருப்பவர்களை என்னவாக படைப்பான்?
ம். வேற இதுல.
கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய குடும்பத்தில் பிறக்க வைப்பான்.
ஆ. ஆ.
நல்ல பக்தியாக இருக்க முடியா?
ரொம்ப கடவுள் மேல நேசம் காட்டிடுவாங்க. இவனை வந்து நாம் இது பண்ணி ஜெயிக்க முடியாதுங்கையில
ஆ
ம்.
தள்ளி படைக்க வச்சிருவாங்க.
ம்.
அது ஒரு சவால்.
ம்.
அந்த சவாலை ஏற்று ஒருவர் வர வேண்டும்.
ம்.
ஆக்சுவலாக எல்லாருமே தள்ளி படைச்சு தான்.
ம்.
ஆனால் உலகம் இயங்க வேண்டும் என்றால் அருகிலும் ஒருவர் இருக்க வேண்டும், இடையில் ஒருவர் இருக்கணும், கடைசியில் ஒருவர் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குடும்ப நிலை என்ற ஒரு இதை உலகத்தை உருவாக்க முடியும் கடவுள்.
ம்.
அதனால் இவன் அந்த நிலையை இது போன்ற ஒரு குடும்பத்தில் ஒரு இடத்துல பார்ப்பீங்க, ஒரு சினிமாவில் ரஜினிகாந்தோடைய படம், அதில் வந்து ரஜினிகாந்த் அநியாயமாக இறந்து போய்விடுவார்.
ம். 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 ம்.
அப்பொழுது திருப்பி எனக்கு பிறவி வேணும்னு அங்கே போய் சண்டை போடுவார் யம தர்மரிடம்.
ம். ம்.
சரி வந்து இவருடைய திருப்பி போய் பறக்க விட்டுருங்கன்னொன்னே நாலஞ்சு ரஜினிகாந்தை காட்டிக்கிட்டே வருவாங்க.
ம்.
அதில் கடைசியாக ஒரு ரஜினிகாந்த் இதில் சரி வேறு வழி இல்லை நான் அதில் போய் பிறந்துக்கிறேன்னு ரஜினிகாந்த் ஒத்துக்கிறார் அல்லவா? ஏறக்குறைய அது போன்றது தான் இங்கே. என்ன என்றால் அங்கே வந்து அந்த ஹீரோயிடம் கேட்கிறார்கள், இங்கே வந்து யாரிடம் கேட்பார்கள்? அந்த பரீட்சை வைப்பவனிடம் கேட்பார். இந்த நபரை எந்த மாதிரியான ஒரு குடும்பத்தில் பிறக்க செய்ய வேண்டும், இது எங்க பிறந்தால் என்னை மறுதளிக்கிறது வெளிப்படும், என்னை அன்பு செய்யவில்லை என்பது எப்ப வந்து வெளிப்படும் என்று சாத்தானிடம் கேள்வி கேட்பது விதத்தில் சாத்தானிடம் கேட்கும் பொழுது அந்த சாத்தான் ஒரு சூழலை காட்டுவான். ஏதோ ஒரு சூழல். உதாரணத்துக்கு நம்ம நாட்டில் நம்ம மோடிஜியை எடுத்துக்கொள்வோம். மோடிஜின்னா யாரு? நம்ம நாட்டு தலைவர், சரியா? பிரதமர் என்றால் தெரிய மாட்டேங்குது, அதனால தலைவர்னு சொல்றேன், சரியா? இப்ப நம்ம நாட்டு தலைவராக இருக்கிறவர் மோடிஜி. அவர் என்ன சொல்றார்? அவர் சொல்லலை, பிரதமராக இருக்கிறதுனால அவர் சொல்ல முடியாது. ஆனால் அவரை சேர்ந்தவர்கள் என்ன சொல்கிறார்கள்? கிறிஸ்தவர்கள்லாம் வெளில போங்க, உங்களுக்கு 2022 உங்க எல்லாரையும் கொன்று போகிறோம் அப்படின்னு ஓப்பனாக மேடையிலே பேசுகிறார். அவரை சேர்ந்த கட்சியை சேர்ந்தவர்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக போராடுகிறார்கள், என்னென்னமோ செய்கிறார்கள். அரசியலை பயன்படுத்தி மதத்தை குறுக்கே விடுகிறார்கள், மத சுதந்திரத்தை அதன் மூலமாக பறிக்க பார்க்கிறார்கள். சரியா? இவர்கள் யார் என்றால் சாத்தான் விட்ட சவாலால் அங்கே சென்றிருக்கிறார்கள். ஏன் சாத்தான் அந்த சவாலால் அங்கே செல்ல வைத்தான் என்றால், இவர்கள் எல்லாம் வில்லன்கள் அல்ல, இவர்களெல்லாம் நம்மை விட பெரிய ஹீரோக்கள், இவர்களெல்லாம் நம்மை விட அதிகமாக கடவுளை நேசிப்பவர்கள். நல்லா புரிஞ்சுங்க. அவர்களுக்கு கடவுள் மேல் உள்ள நேசத்தினால்தான் கிறிஸ்தவர்களை வெளியேற சொல்றாங்க, முஸ்லீமை வெளியேற சொல்றாங்க. ஏனென்றால் அவர்களுக்கு அந்த கடவுள் மீது அது அதீத பக்தி, ஒரு பற்று, பாசம் என்னென்னமோ இருக்கு. அதை எப்படி பண்றதுன்னு தெரியாம வந்து அரசியலை வச்சு அதை வச்சு என்னென்னமோ பண்ணி உரிமையை பறிச்சு எப்படியாவது அவர்கள் கடவுளுக்கு வேண்டியதை செய்துவிட வேண்டும் என்று முயற்சிக்கிறவர்கள் உண்டா இல்லையா? அதனால் அவர்கள் கடவுள் என்பதை பொதுவாக பார்த்தால் அவர்களுக்கு தான் நம்மை விட அதிகமான பக்தி இருக்கிறது. நம்ம யாராச்சும் வந்து அவர்களை வெளியேற்றணும், இல்லை அவங்கெல்லாம் அதை கிறிஸ்தவரை மாற்றணும், எப்படியா கடவுள்கிட்ட வந்து சேர்த்துடணும்னு யோசிக்கிறோமா? எதோ எங்களை வாழ விட்டா போதும் நம்ம ஒளிஞ்சு ஓடிட்டு இருக்கோமா? அப்போ நம்மளும் யாரு? இந்த பேதுருவை போல் இயேசுவை 3 முறை மறுதளித்தார் அல்லவா? அதுபோன்று நாம் மறுதளித்து மறுதளித்து ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் யார்? அவர்களுடைய கடவுளுக்காக அவர்களுடைய கடவுளை மறுதளிக்காமல் வாய்ப்பு கிடைக்கும் இடத்திலெல்லாம் அதை பகிரங்கமாக அறிவிப்பவர்கள். அப்ப அவர்கள் அதிக நேசம் வைத்திருக்கிறார்களா? நாம் அதிக நேசம் வைத்திருக்கிறோமா கடவுள் மீது?
அவர்கள் தான் அதிக நேசம் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு என்ன தெரியவில்லை? கடவுளின் குடும்பம் கண்ணுக்கு தெரியவில்லை. கடவுள் மீது அன்பு இருக்கிறது. ரோமையர் 10 சொல்லப்பட்டு இருக்கிறது அல்லவா? அந்த 10 தான் அவர்களுக்கும் பொருந்தும். ஏதோ யூதருக்கு மட்டும் பொருந்தும்னு நினைச்சுக்காதீங்க, எல்லா மதத்தினருக்கும் அதுதான். என்னன்னா நல்லா பாத்துங்க, கடவுள் மேல் அவர்களுக்கு பற்று உண்டு என்பதற்கு நானே சாட்சி. சரியா? ஆனால் அந்த பற்று உண்மையான அறிவை அடிப்படையாக கொண்ட பற்று அல்ல. அவங்களுக்கு வந்து கடவுள் மீது அதிகமா பற்று இருக்கு, எது இந்த மதவாத சக்திகளுக்கு. ஆனால் உண்மையான அறிவுனா என்ன? எதுக்காக கடவுள் நம்ம எல்லாம் படைத்திருக்கிறார்,
அந்த உண்மை அவங்களுக்கு தெரியல.
அவங்க தெரியாது.
தெரியாதுல. அது தெரியாம அவர்களா ஒண்ணு செய்கிறார்கள். அந்த உண்மையான அறிவு என்னன்னு தெரியாம அவர்கள் ஏதோ செயல்படுகிறார்கள். அதுதான் அது வழக்குறாருங்க. என்னன்னா, அப்பற்று உண்மையான அறிவை அடிப்படையாக கொண்ட பற்று அல்ல. அதாவது கடவுள் மனிதர்களை தமக்கு ஏற்புடையவர்களாக்கும் முறையை, புரியுதா? கடவுள் என்ன முறைப்படி கடவுள் நம்ம எல்லாம் அவருக்கு ஏற்புடையவராக மாற்றுகிறார். அது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் எதற்காக நம்மை படைத்தார், அந்த படைப்பு நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான வழி எது என்பதை தெரிஞ்சுக்காம கடவுள் மனிதர்களை தமக்கு ஏற்புடையவர்களாக்கும் முறையை அறிந்து கொள்ளாமல் அவர்கள் தங்கள் முயற்சியாலேயே அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆக முயன்றார்கள். அதனால் அவங்களா ஒரு திட்டம் வைத்திருக்கிறார்கள். கடவுள் அப்படித்தான் வழிபடணும், ராமர் கோயில் கட்டி தான் கடவுளை வழிபடணும், அது வந்து முஸ்லீம் கோயிலை இடிச்சிட்டு தான் ராமர் கோயிலை கட்டணும், இதெல்லாம் அவர்களுடைய சொந்த இது. கடவுள் வந்து நேராக சொல்ல, நீ வந்து முஸ்லீம் கோயிலை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டியான்னு சொல்லலை, கிறிஸ்தவ ஆலயங்களை இடிச்சிட்டு அங்கே நீங்கள் இந்து மத கோயில் கட்டன்னு சொல்லலை. இவர்களா நினைத்து கொள்கிறார்கள், இந்த ஆலயத்தை இடித்தால் நமக்கு கடவுள், நாம் கடவுளுக்கு சேவை செய்வதாக பொருள்படும். அவர்கள் பேரே அதான் வைத்திருக்காங்க, சேவை செய்வோர் என்ற பெயரில் தான் சங்கம் வைத்திருக்கிறார்கள், கடவுளுக்கு சேவை செய்பவர்கள் என்று. அவர்களாக ஒரு கடவுளிடம் கேட்காமல் இப்படி செய்தால் நம் கடவுள் சந்தோஷப்படுவார் என்று நினைத்து கொண்டு அவர்களாக அப்படி செய்கிறார்கள். அந்த முறை அவர்களுக்கு தெரியாது. ஏன் இதையெல்லாம் செய்யணும், ஏன் ராமர் கோயில் கட்டணும், ராமரை வழிபட்டால் என்ன நடக்கும், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. எங்கள் அப்பா ராமரை கும்பிட்டாரு, அதனால் நானும் ராமரை கும்பிட்டேன், நீ ராமரை கும்பிடலன்னா இந்த நாட்டை விட்டு ஓடி, இவ்வளோதான் அவங்களுக்கு தெரியும். ஒரு ராமரை வழிபட்டால் என்ன நடக்கும், என்ன விளைவு கிடைக்கும், அதெல்லாம் அவங்க வந்து யோசிச்சு பார்க்க மாட்டாங்க. அதான் அவர் சொல்றார், கடவுள் மனிதர்களை தமக்கு ஏற்புடையவர்களாக்கும் முறையை அறிந்து கொள்ளாமல் அவர்கள் தங்கள் முயற்சியாலேயே அவருக்கு ஏற்புடையவர்களாக முயன்றார்கள். ஆகவே அவர்கள் கடவுளின் செயல்முறைக்கு தங்களை உட்படுத்தவில்லை.
புரியுதா?
ம்.
இப்படிதான் சாத்தான் சோதிக்கிறான்.
ம்.
என்ன சோதிக்கிறான் என்றால், அந்த உண்மையான அறிவு இல்லாத இடங்களில் போய் யாரை போடுறான், யாரை பிறக்க வேண்டும் என்று சொல்கிறான் என்றால், இந்த அதிகமா யார் கடவுளை நேசிக்கிறார்களோ அவர்களை தான் அவ்வளோ கால தூரமாக கொண்டு போய் பிறக்க வைப்பான்.
ம். ம். ம்.
தெரியாத நிலையில் பிறக்க வைத்து விடுவான்.
ம்.
கடவுளுக்கு ஏற்புடையவராகும் முறை எது என்று தெரியாமல் இருக்கக்கூடிய சமய நம்பிக்கைகளில் நம்மை பறக்க வைத்து விட்டால் நாம் தான் என்ன செய்ய வேண்டும்?
ம். ம்.
தேட வேண்டும்.
தேட வேண்டும்.
Very good. தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்.
கொடுக்கப்படும்.
அதனால் அவர்களுடைய முதல் கடமை என்ன? தேட வேண்டும்.
ம்.
கடவுள் அவர்களை அழைத்திருக்கிறார்.
ம்.
மோடிஜி அவர்களையும் கடவுள் அழைத்து விட்டுதான் அவர் சரி நான் வந்து விடுவேன், மக்களை கொடுமைப்படுத்த மாட்டேன் கிறிஸ்தவர்களை, அதற்கு மாறாக நான் தேடி வந்து அந்த நற்கருணையை நம்பி உங்களுடைய குடும்பத்தில் ஒரு பிள்ளையாக உறவு பெற்று விடுவேன் என்று அங்கு வாக்குறுதி கொடுக்கிறார்.
ம்.
அதன் அடிப்படையில் சரி நீ போய் எங்க குஜராத்தில் போய் பிறந்திருப்பா அப்படின்னு அனுப்புறார் கடவுள். ஆனால் இங்கே பேசியது எதுவும் நீ பிறந்த பிறகு ஞாபகம் இருக்காது என்று சொன்னதும், அவர்கள் பிறந்ததும் அங்கே கடவுளிடம் வாக்கு கொடுக்கப்பட்டது இங்கே ஞாபகத்திற்கு இருப்பதில்லை. அதனால் இங்கே ஆரம்பத்திலேருந்து ஃப்ரம் ஜீரோன்னு சொல்கிறோம், ஒன்றுமில்லாத நிலையிலிருந்து அவர்கள் திருப்பி வளர்ந்து வர வேண்டும், தங்களுடைய நம்பிக்கையை வளர்த்து வர வேண்டும்.
ம். ம்.
அந்த நம்பிக்கை வளர்க்கும் போது என்ன வேண்டும்?